விஜய்யின் அடுத்த படத்திற்காக இணைய காத்திருக்கும் 5 இயக்குனர்கள். தளபதி 69 படத்தின் இயக்குனர் யார் என போட்டி நடந்து வந்த நிலையில் Vijay வேறு ஒரு திட்டத்தை வைத்து இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. Thalapathy Vijay நடிப்பில் இந்த ஆண்டு தொடக்கத்தில் வாரிசு படம் வெளியானது. குடும்ப கதை அம்சத்தை கொண்ட அந்த கதையில் நடித்திருந்தார். வாரிசு படத்தை தொடர்ந்து ஆயுத பூஜைக்கு லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் லியோ திரைப்படம் வெளியானது. மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட இந்த படத்தில் பார்த்திபன் மற்றும் லியோதாஸ் என்கின்ற இரண்டு விதமான கதாபாத்திரத்தில் Vijay நடித்திருந்தார். லியோ படத்தை முடித்த கையோடு Vijay வெங்கட் பிரபுவுடன் இணைந்து தளபதி 68 என்ற படத்தில் பிஸியாக நடித்து வருகின்றார். இந்த படத்தில் Vijay இரண்டு வேடத்தில் நடிக்க இருப்பதாகவும் அப்பா மகன் என இரட்டை விதமான கதாபாத்திரத்தில் நடிக்க இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. Thalapathy Vijay 68 படத்தை முடித்துவிட்டு அடுத்ததாக வெற்றிமாறன் இயக்கத்தில் ஒரு படம் நடிக்கப் போவதாகவும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் Vijay நடிக்க இருப்பதாகவும் விஜயின் ஆஸ்தான இயக்குனர் அட்லியின் படத்தில் நடிக்கப் போவதாகவும் இணையத்தில் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றது. இதற்கிடையில் ஷாருக்கும் கதை கூறி இருக்கின்றாராம். ஜிகருதண்டா 2 என்கின்ற வெற்றி படத்தை கொடுத்த கார்த்திக் சுப்புராஜிடம் Vijay கதை கேட்டு ஓகே சொல்லிவிட்டதாக கூறப்படுகிறது. இந்த படத்தை சன் பிக்சர்ஸ் இயக்கப் போவதாக ஒரு செய்தி பரவி வருகிறது.